நாங்க ஏனைய ரோட்டை முடக்குறோம் சார். அப்படியே எங்களை போலீஸ் பிடிச்சிட்டு போனால் கூட நீங்க அதுக்கு பொறுப்புக்கணும், சரியா சார்? அதான் எங்களுக்கு பரவாயில்ல பரவாயில்ல. உங்களுக்கு அதான் நீங்க அரசாங்கத்துல இருக்கிற எல்லாருமே நீங்க பரவாயில்ல விட்டு போனாங்கன்னு சொன்னா நாங்க ஜெயிலுக்கு போனோம்னு நீங்க எதிர்பார்த்துருக்கீங்க எல்லாரும்.
Okay sir, it's okay, not bad sir.
එනවනේ කියන්න පුළුවන්. ආණ්ඩුකාරතුමා මෙතෙන්ට එන්නේ නැහැ. හරි.
ஓரமா இந்த எவ்வளவு நேரம் நிக்கலாம், நாங்களும் உங்களுக்கு பாதுகாப்பா இருப்போம். ஆனா வீதிக்கு வந்து இறங்க இயலாது.
ඕගොල්ලන්ගේ ආරක්ෂාවට අපි ඉන්නම්.
உங்களோட பாதுகாப்புக்கு வந்து நாங்கள் நிற்போம்.
පාර බ්ලොක් කරන්න බෑ. අර වාඩි වෙලා ඉන්න
அப்ப நீங்க அச்சுறுத்தல் கொடுக்குறீங்களா?
வீதியில இருக்கிறாங்கள ஓரமா இருக்க சொல்லி இருக்கு.
அச்சுறுத்தல் விட்டு எங்களை கலைக்கிறதுக்கு நீங்க எதிர்பார்க்கறீங்க. நாங்க பிரச்சனைகளை விளங்கி கொள்ளுங்க.
பயக்கெல்லாம் எலவன் பலர் நிக்கிறாங்க.
නෑ නෑ නෑ. බය කරලා නෙමෙයි, නීතිය කිව්වේ. බය කරන්නේ නීතිය කිව්වේ.
நீதியை நீதியை
நாசம் நாசம் மோசம் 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 நாசம் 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 வேண்டும் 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 வேண்டும்.
வாழ்றதுக்கு அப்படியே வளரு, எங்களை மாதிரி அப்படியே வளருங்க. மரத்தை தண்ணி ஊத்துனா தான் நாங்க
මේ මොනවාද පිච්චද? මේක ජම්බු.
ජම්බු.
දෙන්නම් ජම්බු කියලා දෙන්න.
அதே நிலைமையில தான் நாங்களும்
அதையும் பார்த்தாம ஔவையாருக்கு அதிகமா கொடுத்தது.
எத்தனை எக்ஸாம்
அதுக்கு எக்ஸாம்பிள்
ஓ எக்ஸாம்.
இது வந்து அதிகமா இருக்கு ஔவையார் கொடுத்தது. இது நெல்லிக்கனி. அதே மாதிரி எங்களை நீங்க தந்து எங்களுக்கு
எந்த மரத்தை கொண்டு வந்ததில்ல. அவையா சொன்னாரு வரம்பு கண்டுபிடி
සෙක්‍රටරි අතන ඉන්නවා ගේට් එක ගාව ආණ්ඩුකාරතුමාගේ මුන් හතර දෙනෙකුට එන්න කිව්වා. මේ නෑනේ රජයේ සේවකයනේ ඔයගොල්ලෝ තුන් හතර දෙනෙක් එතන එන්න කතා කරන්න. එන්න මම මෙතන මේ ගේට් එක ගාව ඉන්නවා අය.
போய் கதை போகணும் அவர்கிட்ட போய் கதை இல்லைன்னு சொல்லி.
එන්න එන්න ඉක්මනට එන්න.
கவர்னர் வர்றாரா செக்ரட்டரி?
சரி, செக்ரட்டரி அவர்கிட்ட வந்திருக்கிறா வரட்டாங்க.
சார், அவர்தான் மீடியாவோட secretary.
நீங்க மூடியா கூட்டு போங்க.
Why not?
Media என்ன පුළුවන් සෙක්‍රටරි හම්බෙන්නේ? ආ හරි. ආ நீங்க போ மீடியா போங்க.
සල්ලි නොදී අරගෙන අරන් ගියා. ආ හොඳයි සර්. දැන් මං ඕන කතා කරන හරි ඔයගොල්ලෝ කතා කරගෙන ටක් ගාලා මාස්ටර්. කවුද ඔයගොල්ලෝ? මොනවද කතා කරන්නේ? එහෙම ඔයගොල්ලෝ මේ නියෝග දෙන්න යන්න එපා. ලේකම්තුමාට එතනට එන්න මෙතනට එන්න කියලා. ඔයාට ඕන නම් මෙතන කතා කරන්න.
සර් එහෙනම් මම බල්ලා කරන්න සර් ඒක මං එහෙනම් කතා කරන්නම්.
நீங்க எங்க இதுக்கு நாங்க அவ்வளவு தூரத்துக்கு வந்திருக்கோம். நீங்க செக்ரட்டரியா இருந்து வந்து எங்களை பக்கத்துக்கு வர அவர் வரல, நீங்களாவது வரலாமே.
හොඳයි.
நீங்க உங்களை சந்திக்க சேருக்கு நீங்க சந்திக்கத்தானே வந்தீங்க.
சந்திக்க வந்திருக்கோம் சார். ஆனால் சந்திக்கிறதுக்கு எங்களுக்கு
சந்திக்கப்படுவீங்கன்னா ஓகே, சந்திக்கிறோம் நாங்க.
இல்ல நீங்க வாங்க.
இல்ல, நாங்கள் வந்து கனவரமாக சந்திச்சிருக்கோம்.
யாரு?
ஆனால் இப்ப வந்து நாங்கள் நிக்கிற இடத்துல வந்து இப்ப அரசாங்கத்தில் நிலவரம் என்ன, சரியா? அல்லது எங்களுக்கு வடமாநில ரீதியாக இருக்கிற வேலை இல்லா குறைய வந்து எப்படி நிவர்த்தி செய்யலாம் என்று சொல்ற பொறிமுறை எப்படி உருவாக்க போகணும் என்று சொல்ற விஷயங்களையும் அவர் எங்களுக்கு அதை சொல்லணும். அதுக்காக வந்து அவர் நேரா வந்து மீடியாவில் வந்து கதைக்கணும். நீங்க வந்து இப்ப நீங்க வந்து வந்திருக்கீங்க, அதே மாதிரி அவர் மீடியா வந்து கதைச்சு எங்களை சமூகங்களுக்கும் எங்கள் சார்ந்த பிரச்சனைகளால தெளிவுபடுத்தணும் என்ற தேவைப்பட இருக்கு. அப்ப ஆகவே அவர் இங்க வந்து எங்களை கதைக்கணும், மீடியா முன்னால கதைக்கணும்.
நான் ஆளுநர் செயலாளர். இலங்கை ரீதியான பிரச்சனை தான் இந்த பட்டதாரிகள் பிரச்சனை. இந்த விடயம் சம்பந்தமாக தலைமை போலீஸ் பொறுப்பதிகாரி வந்து விடயத்தை சொன்னார், இப்படி நீங்கள் நிற்கிறீங்கள்னு சொல்லி ஆளுநருக்கு தெரியப்படுத்தப்பட்டது. உங்கள் பிரதிநிதிகளை வந்து சந்திக்குமாறு தெரியப்படுத்தியுள்ளார்.
நாங்கள் வந்து
ஓகே சார், லாஸ்ட் டைமும் அப்படித்தான் ரெண்டு பேர் போய் மீட் பண்ணினாங்க. எங்களுக்கு பதில் சாட்டிஸ்ஃபை இல்லை, திருப்தி இல்லை. எங்களுக்கு வந்து நாங்கள் வந்து தொடர்ந்து எங்களோட நாள் கூலிக்கு தான் வேலை செய்கிறோம். வேலையில விட்டு விட்டு வந்து திரும்ப அழுத்தம் கொடுக்கறதுக்காண்டி ஒரு கவன ஈர்ப்புக்காண்டி தொடர்ந்து தொடர்ந்து ரோட்ல நிற்கிறோம். நிறைய இடத்துல வெந்து போய் நிற்கிறோம். நிறைய இதால பாதிக்கப்பட்டிருக்கோம், பொருளாதார ரீதியிலும் பாதிக்கப்பட்டிருக்கோம். எங்களுக்கு சரியான ஒரு தீர்வு வந்து எந்த ஒரு எம்பி ஊடாக, பாராளுமன்ற அமைச்சர் ஊடாகவோ சரி எப்படியோ சரி, எங்களுக்கான ஒரு நிரந்தர தீர்வு, நியாயமான தீர்வு கூடிய சீக்கிரம் வேணும். எங்களுக்கு எப்ப நியமனம் கிடைக்கும், எத்தனை பேருக்கு கிடைக்கும்ன்றதுதான் எங்களுடைய கேள்வி. இதுக்கு பதில் தெரிஞ்சா நாங்க சைலண்டாவே போவோம். ஆளுநர் வந்து இப்ப எங்களுக்கு வந்து இன்றைக்கு பப்ளிக் மீட் தானே, பப்ளிக் மீட்லேயே நாங்க ரெண்டு பேரா வந்து மீட் பண்ணணும்னு சொல்றது என்ன விஷயமான்னு தெரியல சார். இப்ப நாங்க எல்லாருமே வந்து மீட் பண்ணலாம். இப்ப ஒன்று அவர் வந்து இதுல இதே இடத்துல வந்து நின்னா கூட நாங்க எல்லாருக்கும் பொதுவா ஒரே ஒரு அறிக்கை, மீடியா அறிக்கை, மீடியாவுக்கு முன்னால ஒரு பதில் சொல், அன்றைக்கு எங்களுக்கு சொன்ன பதில அப்படியே சொன்னால் போதும். நாங்க வேலைக்கா
இது கௌரவ ஆளுநர் வந்து உங்களோட கோரிக்கையை தர சொல்லி கேட்டிருக்கிறார். அதே நேரம் இந்த பட்டதாரிகள் நியமனம் என்பது மத்திய அரசாங்கத்தினதும் இது ஒரு பெரிய கொள்கை அடிப்படையிலான வேலை திட்டம். கௌரவ ஆளுநர் எந்த தீர்மானமும் இதுல எடுக்க முடியாது. எனினும் நீங்கள் உங்களுடைய விடயத்தை ஜனாதிபதியிடமோ அல்லது உரிய அமைச்சர்களிடமோ அமைச்சர்களிடம் தெரியப்படுத்தினால் விரும்பினால் கௌரவ ஆளுநர் அதை முன்னிலைப்படுத்துவார்.
ஓ, நாங்க ஆல்ரெடி 800 பேர், ஒன்றில ரெண்டுல சார் 800 லெட்டர்ஸ் கொடுத்துட்டோம் பிரசிடென்ட் ஆஃபீஸுக்கு. சரியா? 800 லெட்டர்ஸ் ரிக்வெஸ்ட் பண்ணிட்டோம் பிரசிடென்ட் ஆஃபீஸுக்கு. சேம் பிரைம் மினிஸ்டருக்கும் அதே மாதிரி கொடுத்துட்டோம். இதே ஆஃபீஸில் போன அரசாங்கத்துல இருந்து இந்த அரசாங்கம் வரைக்கும் நிறைய தடவை வந்துட்டோம். ஆனா எங்களுக்கு எந்த ஒரு முடிவும் இல்லை. கடந்த அரசாங்கத்துல வந்து கடந்த முன்னாள் ஆளுநர் அந்த அம்மா சொல்லியிருந்தாங்க, கிட்டத்தட்ட 3000 வேகன்சி கிட்ட ஃபில் பண்றதுக்கு இருக்குன்னு சொல்லி. மாறினது ஆட்சி அரசாங்கம் தான். அப்ப அந்த வேலை வாய்ப்பு கட்டாயம் இருக்கத்தானே வேணும். அந்த வேலை வாய்ப்பு இப்ப என்ன மறைக்கப்பட்டுள்ளதா அல்லது அதை மறந்து போய் விடப்பட்டிருக்கா?
இப்ப நான் இதுக்கு மேலதிகமா இந்த விடயத்துல நான் ஒன்றும் கதைக்க முடியாது. நீங்கள் ஆளுநரை சந்திக்க விரும்புகிற பிரதிநிதிகள் இருந்தால்
நாங்க ஆளுநர் சந்திக்க விரும்புறோம். நாங்க எல்லாரும் தான் விரும்புறோம் ஆளுநர் சந்திக்கிறது.
தனிப்பட்ட முறையில
தனிப்பட்ட ரீதியில ஒரு தரம் இல்ல. எல்லாரும் மன்னார்ல இருந்து கிளிநொச்சியில இருந்து வவுனியாவில இருந்து 2 மணி நேரம் 3 மணி நேரம் பஸ் டிராவல் பண்ணி வந்து நிக்கிறாங்க. எல்லாரும் வேலையை விட்டுட்டு வந்து நிக்கிறாங்க. ஒவ்வொரு நாளும் நான் கூலிக்கு தான் வேலை செய்யும்.
அங்க அப்படி வந்தாலும்
எல்லாருக்குமான ஒரு திருப்தியான ஒரு பதில். நீங்க முடியாதுன்னு சொன்னா முடியாதுன்ற பதிலோடய நாங்க கலைஞ்சு போவோம்.
ஆளுநர் தீர்மானத்தை நான் சொல்ல இயலாது.
அதுக்குதான் நாங்க ஆளுநரை கேட்கிறோம். ஆளுநர் வந்து
ஆளுநர் தீர்மானம் நீங்க வந்து சந்திக்கிற என்றால் பிரதிநிதிகளை
நாங்க சந்திக்கிறதுக்கு ரெடி. இவ்வளவு பேரும் ரெடி. இவ்வளவு பேரும் அலோவ் பண்றதுக்கு நீங்கள் ரெடியா?
நான் அந்த தீர்மானத்தை எடுக்க இயலாது தானே.
ஓகே சார், அப்ப நாங்க உங்களுக்கு நாங்க ரிக்வெஸ்டா வைக்கிறோம் சார்.
நீங்க போய் சொல்லுங்க.
இப்ப இருக்கா
ஆளுநர் வந்து உங்களை பிரதிநிதிகள் இருந்தால் மகஜர் ஏதும் இருந்தால் வாங்கோ சந்திக்கலாம்.
ஆல்ரெடி ரெண்டு தடவை கொடுத்துட்டோமே சார்.
நான் அதுதான் சொன்னேன். இது வந்து கௌரவ ஆளுநர் மட்டத்துல தீர்மானிக்கின்ற விடயம் இல்ல. இது தேசிய மட்ட
தேசிய மட்ட பிரச்சனை எங்களுக்கு தெரியும் சார். கட்டாயம் இது அரசாங்கத்தினோட தேசிய மட்ட பிரச்சனை எங்களுக்கு தெரியும். அப்ப இந்த பிரச்சனை தெரிஞ்சு கொண்டு நாங்கள் இதுல வந்து நிக்கிறோம்னு சொன்னா அதுக்கு என்ன காரணம்னு சொன்னா, இவ்வளவு நாளும் நாங்கள் எடுத்த முயற்சி எல்லாமே வீணா போய் கொண்டிருக்கு. அப்ப அது உங்களுக்கு தெரியப்படுத்தணும். நாங்க தெரியப்படுத்துற விதத்துல நாங்க உங்களுக்கு தெரியப்படுத்தியும் என்ன உங்களுக்கான தீர்வு அல்ல அது தொடர்பான என்ன வித பொறிமுறையை நீங்க ஏற்படுத்தலைன்றது எங்களுக்கு ஒரு கேள்வி. அந்த பொறிமுறையை நீங்க உருவாக்கிட்டு இருந்தாலும் கூட நாங்கள் இப்ப திருப்திகரமாக நாங்கள் எங்களோட வேலையை அல்ல நாங்கள் எங்களோட பிரச்சனையை நாங்கள் பார்த்து வந்துக்கலாம். அப்ப அந்த பொறிமுறையாவது நீங்க உருவாக்குறீங்களா எங்களுக்கு கேள்வி.
இப்ப எங்களுக்கு நாங்க ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் டைம் இந்த புதுசா கவர்னர் பதவியேற்ற பிறகு எங்களோட ரிக்வெஸ்ட் ப்ரொபோசல் கொடுத்து நாங்க கொடுத்துட்டு ரெண்டாம் தடவை வரைக்க வந்து ஆல்ரெடி தந்த ரெக்கார்ட் இருந்ததை சார் எடுத்து பார்த்து எங்கள்ட இதை பற்றி அக்கறை எடுத்தவர் சார் ஜெனுவினா இருக்கிறார். அதை நாங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்றோம். ஆனா எங்களுக்கு முடிவு தான் தேவை. ரெண்டாம் தடவையும் அந்த பழைய ரெக்கார்டை எடுத்து வச்சுட்டு தான் எங்களை மீட் பண்ணினவர். அதை நாங்கள் அக்செப்ட் பண்றோம், அண்டர்ஸ்டாண்ட் பண்றோம். ரைட். அப்ப சார் எங்களை பற்றி கவனிக்கிறார். ஆனா அதுக்கான எஃபோர்ட் வந்து எங்களுக்கு கூடிய விரைவில் வேணுமென்றதை நேரம் 40 வயசை தாண்டியும் இருக்கிறாங்க.
கிழக்கு மாகாணம் மற்ற ஏனைய மாகாணங்கள்ல இருக்கிற ஆளுநர்கள் வந்து அதுக்கேற்ற பொறிமுறை ஒன்றை உருவாக்கி கொண்டிருக்கிறாங்க. பட்டதாரி டேட்டாஸ் எல்லாம் கலெக்ட் பண்றாங்க. ஆனா வடமாநில ரீதியாக அது கலெக்ட் பண்ணப்படலையே என்ற ஒரு கேள்வி எங்கள்கிட்ட இருக்கு. அது தொடர்பாக உங்களோட கேள்வி இருக்கிறோம். என்ன செய்யறீங்க, உங்களுக்கு என்ன என்ன அது தொடர்பாக என்ன செய்யறீங்க?
இல்ல, இப்ப இதுக்கு மேல என்னால கதைக்க இயலாது.
Okay sir, it's okay, not bad sir.
එනවනම් ආණ්ඩුකාරතුමා බාර සම්බන්ධ ඔව්.
එනවනම් කියන්න පුළුවන්. ආණ්ඩුකාරතුමා මෙතෙන්ට එන්නේ නැහැ. හරි.
යා ඔයගොල්ලන්ට කැමතිද?
சார், அப்படி இல்லைன்னா இதுல இருப்போம் சார். சார் நான் இல்ல இதுல இருக்கிறோம் சார். நீங்கள் அவர் ஆளுநர் வரமாட்டோம். நாங்க ஏனைய ரோட்டை முடக்கிறோம் சார். அப்படியே எங்களை போலீஸ் பிடிச்சோம் போனால் கூட நீங்களும் அதுக்கு பொறுப்புக்கிறோம். சரியா சார்?
பரவாயில்லை, உங்களோட விருப்பம்.
அதான் எங்களுக்கு பரவாயில்ல பரவாயில்ல. உங்களுக்கு அதான் நீங்க அரசாங்கத்துல இருக்கிற எல்லாருமே நீங்க பரவாயில்ல நடந்து போயிட்டு போனாங்கன்னு சொன்னால் நாங்க ஜெயிலுக்கு போனோம்னு நீங்க எதிர்பார்த்துருக்கீங்க எல்லாரும் பேரும்.
சார், நீங்கள் முன்னுக்கு
அப்படியே சந்திக்கிற நாள் தான் இன்றைக்கு. அதுக்குரிய முடிவை சொல்லாமல்
දැන් අතන ගිහලා ඔයගොල්ලෝ කැමති දෙයක්.
என்ன சார் பொறுப்பு இல்லாம பொறுப்பு இல்லாம சொல்லி வந்து வாங்க
දැන් ඔයගොල්ලන්ට මං මෙතන ඔයගොල්ලන්ට දැන් මං මෙතනට එක්කන් ආවා. ආණ්ඩුකාරතුමා එන්න කියනවා කට්ටියකට. එනවනම් එක්කන් එනවා. ආණ්ඩුකාරතුමා මෙතනට එන්නේ නෑ. මෙතන පාරවල් බ්ලොක් කරොත් වාහන වලට හිංසා වුණොත් මේ යන මිනිසුන්ට කරදර වුණොත් මම ඔයගොල්ලන්ව අත්අඩංගුවට ගන්නවා.
உங்களை நாங்கள் இதில் அழைச்சி வந்த நாங்கள்.
ඒක නිසා කොහොමද මේ වැඩේ කරගන්න මේ ඒගොල්ලෝ කැමති හම්බෙන්නේ ඒකද ඔයගොල්ලෝ හම්බෙන්න.
உங்களை நாங்கள் இதில் அழைச்சி வந்த நாங்கள். பிரதான ஆட்கள் வந்து சந்திக்கலாம்னு சொன்னா சந்திக்கலாம். இல்லைன்னு சொன்னா நீங்கள் இதெல்லாம்
அஞ்சு பேர் உள்ளுக்கு வந்து பரவாயில்லை.
சார், இது சார் நாங்கள் புத்திசாலித்தனமாக நாங்கள் இப்ப வந்து நாங்கள் எதுவுமே அதுல எந்த தீர்மானம் இல்ல சார். என்ன
පාරේ මේක කියන විදිහට පාරේ අයින්ට වෙලා ඉන්න පුළුවන් මේ යන පාර වළක්වන්න බෑ. අයින්ට වෙලා ඕන තරම් වෙලා ඉන්න අපිත් ඉන්න.
ஓரமா இந்த எவ்வளவு நேரம் நிக்கலாம். நாங்களும் உங்களுக்கு பாதுகாப்பா இருப்போம். ஆனா வீதிக்கு வந்து இறங்க இயலாது.
ඔයගොල්ලන්ගේ ආරක්ෂාවට අපි ඉන්න.
உங்களோட பாதுகாப்புக்கு வந்து நாங்கள் நிற்போம்.
පාර බ්ලොක් කරන්න බෑ. අර වාඩි වෙලා ඉන්න කට්ටිය වාඩි වෙලා ඉන්න කට්ටිය වහාම නැගිටවන්න නැත්තම් මං ගිහින් දානවා.
வீதியில நம்ம இருக்கிறார்கள் எல்லாம் ஓரம் படுத்துங்க. இல்லைன்னு சொன்னா நாங்கள் கூட்டி அழைச்சி செல்ல வேண்டி ஏற்படும்.
அப்ப நீங்க அச்சுறுத்தல் விடுறீங்களா? அச்சுறுத்தல் விடுறீங்களா?
இருக்கிறார்கள ஓரமா இருக்க சொல்லி இருக்கு.
அச்சுறுத்தல் விட்டாங்களை கலைக்கிறதுக்கு நீங்க எதிர்பார்க்கறீங்க. நாங்கள் பிரச்சனைகளை விளங்கிக் கொள்ளுங்க.
பயக்கல்ல எல்லாம் வந்து பலர் நிற்கிறாங்க.
නෑ නෑ නෑ. බය කරලා නෙමෙයි නීතිය කිව්වේ. බය කරලා නීතිය කිව්වේ.
நீதியை நீதியை
නීතිය බය කරලා නෑ. බය වෙන්න එපා අපිට.
சட்டம் சட்டம் விளங்குது.
අපි කවුද බය වෙන්නේ? බය වෙන්න එපා.
ஆனால் சட்டத்துக்குரிய எல்லாம் இருக்கிற இடத்துல இருந்து எங்களை அவமதிச்சு கொண்டிருக்காங்கன்றது எங்களுக்கு கேள்வி.
නෑ, මං කියන කිව්වා යන්න යන්න. කියන එක කිව්වනේ ඔයාට දැන් හොඳින්.